இந்த சேனலுக்கு புதுசுன்னா இந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் செஞ்சுருங்க. அதில் உள்ள ஆல் ஆப்ஷனில் செலக்ட் பண்ணிடுங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Kishan General. இன்றைக்கி இந்த பதிவில் துலாம் ராசி என்பவர்கள், விருச்சிக ராசி என்பவர்கள், மேலும் தனுசு ராசி என்பவர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி பார்த்துருவோம். 15/07/2024 21/07/2024 வரைக்கும் என்ன நடக்கும்னு பார்க்க போகிறோம். இந்த வாரம் நீங்கள் உடல்நலம் தொடர்பான சவால்களை எதிர்கொள்ள வேண்டியதே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். முதல்ல துலாம் ராசி என்பவர்களுக்கு அந்த மாதிரி இருக்குது. யோகா மற்றும் உடற்பயிற்சியை தவறாமல் பின்பற்றி நல்ல ஆரோக்கியத்தை அனுபவிக்கணும். ஏன்னா உங்கள் ஆரோக்கியம் மற்றும் சரியான தினசரி பழக்கங்கள், உங்கள் விழிப்புணர்வு மட்டுமே உங்களின் முந்தைய பல பிரச்சனைகளை நீக்க முடியுது. சனி பகவான் உங்கள் சந்திரனின் அஞ்சாவது வீட்டில் இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும். அதனால் நீங்கள் வழக்கத்தை விட பல மடங்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமாக இருப்பீங்க. மேலும் பணத்திற்கு உரிய முக்கியத்துவம் கொடுத்து உங்கள் கையை விட்டு நழுவுவதை தடுத்துருங்க. இந்த வாரம் நீங்கள் சமூகத்தில் மரியாதை பெறுவீங்க. இருந்தாலும் இந்த நேரத்தில் உங்கள் சகோதர சகோதரிகளின் ஆரோக்கியம் பலவீனமாகத்தான் இருக்கும். இதில் நீங்கள் உங்கள் பணத்தில் கொஞ்சம் செலவு செய்யணும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்கள் குடும்ப பொறுப்புகள் அனைத்தையும் நிறைவேற்றுவது வீட்டிலும் மரியாதை பெற உதவும். இந்த வாரம் வேலை பார்த்தீங்கன்னா அலுவலகத்தில் அங்கங்கே பேசுவதை தவிர்த்திடணும். இல்லைன்னா பணியிடத்தில் அரசியலில் நீங்கள் சிக்கலில் சிக்கிடுவீங்க. அது உங்கள் இமேஜை சேதப்படுத்திடும். சில தொழில்முறை கல்வியை பெற விரும்பும் மாணவர்களாக இருந்தீங்கன்னா இந்த நேரம் பொதுவாக ரொம்ப சாதகமாக இருக்கலாம். இதனுடன் நீங்கள் பல வாய்ப்புகளையும் பெறுவீங்க. அவர்களின் கல்வியில் சில நல்ல செயல்திறனை கொடுப்பாங்க. அதனால் உங்கள் நேரத்தை முழுமையாக பயன்படுத்தணும். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை லக்ஷ்மி தேவியை வழிபடணும் ஃப்ரெண்ட்ஸ். வருமானம் பார்த்தீங்கன்னா திருப்தி தருவதாகத்தான் இருக்கும். தேவையற்ற செலவுகளால் கடன் ஏற்படும். திருமண முயற்சிகள் சாதகமாக முடியும். வாழ்க்கை துணை வழி உறவுகளால் ஆதாயம் உண்டாகும். வழக்குகளில் இருந்து வந்த பிற்போக்கான நிலை மாறி சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களின் திறமை வெளிப்படும். உயர்ந்த பதவி தேடி வரும். சம்பள உயர்வும் கிடைக்கும். சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையாக இருக்கணும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் அதிகரிக்கும். பற்றுவரவு சுமூகமாக நடக்கும். வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு வீட்டு செலவுகள் அதிகரிக்கும். வேலைக்கு போகிற பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் சலுகைகள் கிடைக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் 15, 18. அதிர்ஷ்ட எண்கள் 2 மற்றும் 6. வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள். இப்போ நான் சொல்கிற பாடலை காலையில் விளக்கேற்றி 27 முறை சொன்னாலே போதும். குளம் தரும் செல்வம் தரும் அடியார் படுந்துரையாயின் வெள்ளம் நிலந்தருஞ்செய்யும் நீள்விசும்பருளும் அருளோடு பெருநீளமளிக்கும். துலாம் ராசி அன்பர்களுக்கு ஆரவாரமான வாரம். ராசி அதிபதி சுக்கிரன் தொழிலதிபதி சூரியனுடன் இணைஞ்சு
நிற்கிறனால நினைச்ச காரியத்தை நினைச்சபடி உடனடியாக செஞ்சு முடிக்கும் வாய்ப்பெல்லாம் தேடி வரும்.
வருமானம் அதிகரிக்கும் வாரம். அது மட்டும் இல்லாமல் மனைவி மூலமாக சித்தப்பா, சித்தி, மேலும் உறவினர்கள் மூலமாக பணவரவு, சொத்து வரக்கூடும். பாகப்பிரிவினை சுமூகமாகும். வியாபாரத்தில் விற்பனை நல்ல சூடு பிடிக்கும். உத்தியோகத்தில் வருமானம் கூடும். சொத்து சேர்க்கை உருவாகும். பழைய பாக்கி மற்றும் கடன்களை அடைக்க சந்தர்ப்ப சூழ்நிலை ஏற்பட்டாலும் புதிய கடன் வாங்கக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்படும். திருமணத்துக்கு யாரும் காத்திருந்தீங்கன்னா திருமண முயற்சிகள் கண்டிப்பாக கைகூடி வரும் காலம். பிள்ளைகளால் கண்டிப்பாக பெருமை சேரும். ஆரோக்கியத்தில் படிப்படியான முன்னேற்றம் கண்டிப்பாக ஏற்படும்.
விருச்சிக ராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரத்தில் வியாழ கிரகம் சந்திரனின் ஏழாவது வீட்டில் இருக்குது. இது போன்ற சூழ்நிலையில் இதுவரை நீங்கள் இழந்த நேர்மறை ஆற்றல் இந்த வாரம் உங்களுக்கு ஏராளமாக கிடைக்க போகுது. உங்கள் ஆற்றலை சரியான திசையில் பயன்படுத்தணும். அதிலிருந்து நல்ல லாபத்தை பெறலாம். இல்லைன்னா இந்த வாரம் கூடுதல் பணிச்சுமை உங்கள் எரிச்சலுக்கு காரணமாயிரும். அதனால் நீங்கள் மன அழுத்தத்தை கொடுக்கலாம். ராகு கிரகம் உங்கள் அஞ்சாவது வீட்டில் இருக்குது. வரவிருக்கும் வாரம் முதலீடுகளின் அடிப்படையில் ரொம்ப சிறப்பாக தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யும் ஒவ்வொரு முதலீடும் உங்களுக்கு அதுக்கு பின்னாடி கணிசமான லாபத்தை அளிக்கும். இந்த நேரத்தில் உங்கள் பணம் மற்றும் நிதியின் அதிபதி சாதகமான நிலையில் இருக்கார். இந்த வாரம் நீங்கள் மற்றவங்களை அதிகமாக நம்புறது உங்கள் மன அழுத்தத்தை அதிகரிக்க முக்கிய காரணமாக இருக்கலாம். உங்கள் நிதி விவகாரங்கள் மற்றும் பணம் தொடர்பான அனைத்தையும் உங்கள் நண்பர்கள் அல்லது உறவினர்களிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்தரணும். இல்லைன்னா அவங்க உங்கள்கிட்ட இருந்து கடனாக கோருவதன் மூலம் உங்கள் நிதி வரவு செலவு திட்டத்தை கெடுக்கலாம். இந்த வாரம் பல சிறு தடைகளை சந்திக்க நேரிடும். இருந்தாலும் இந்த வாரம் உங்களுக்கு பல புதிய சாதனைகளை தரும் என்பதை குறிக்குது. அதனால் எதிர்பார்த்தபடி ஏதாவது கிடைக்கலைன்னா எளிதில் வருத்தப்படும் சக ஊழியர்களை சிறப்பு கவனிப்பதன் மூலம் அவங்கள பிரியப்படுத்த முயற்சி செய்யணும். உங்கள் தேர்வு முடிவுகளுக்காக நீங்கள் காத்திருந்தால் உங்கள் காத்திருப்பு இந்த வாரம் முடிவடையும். இந்த நேரம் உங்களுக்கு சில நல்ல செய்திகளை கொண்டு வரும் என்பதால் குறிப்பாக படிப்பிற்காக குடும்பத்தை விட்டு விலகி இருக்கும் மாணவர்கள் இந்த காலகட்டத்தில் பெற்றோரின் ஊக்கத்தை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா ஓம் ஹனுமதே நமகன்னு தினமும் 11 முறை ஜெபிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ்.
விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டோம்னா இந்த வாரத்தில் உங்களுக்கு பணவரவுக்கு குறைவே இல்லை. அதே சமயம் உங்களுக்கு தேவையற்ற சில செலவுகளும் ஏற்படுது ஃப்ரெண்ட்ஸ்.
அவசியம் தேவைன்னாலும் கூட இப்போது கடன் வாங்க வேண்டாம். திரும்பி கொடுப்பதற்கு சற்று கடினமாகத்தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. பாலிய நண்பர்கள் உங்களை மனதுக்கு ஆறுதலாக இருந்துக்கிருவாங்க. அலுவலகத்தில் உங்கள் பணியில் கூடுதல் கவனம் தேவை. இப்போதைக்கு சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியலை. சிலருக்கு இடமாறுதல் கிடைப்பதற்கும் வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தில் எதிர்பார்க்கும் லாபம் கிடைக்காது. வியாபாரம் அபிவிருத்தி அடைய கூடுதலான முயற்சியும் உழைப்பும் தேவை. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு செலவுகளால் சற்று சிரமப்பட வேண்டி இருக்கும். வேலைக்கு போகிற பெண்மணிகள் அலுவலகத்தில் சலுகைகள் எதையும் எதிர்பார்க்க முடியாது. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் 15 மற்றும் 19. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 1 மற்றும் 7. வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசனெந்தன் இணையடி நிழலே. இந்த பாடலை 27 முறை தீபம் ஏற்றி உங்கள் வீட்டு பூஜை அறையில் சொன்னாலே போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
நல்ல வாய்ப்புகள் தேடி வரும் வாரமாக இந்த வாரம் அமையும். ராசிக்கு குரு செவ்வாய் பார்வை, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை என கிரக நிலவரம் சாதகமாக இருக்குது. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தந்தையிடம் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். கம்பீரமான தோற்றமெல்லாம் உண்டாகும். மனதைரியம் அதிகரிக்கும்.
கொடுத்த வாக்கு ரொம்ப முக்கியம் என உணர்ந்து செயல்படுவீங்க. மாணவர்களுக்கு வீரதீர செயல்களில் வெற்றி உண்டாகும். நிலம், வீடு, வாகனம் வாங்குறதுல சுமூகமான நிலை நீடிக்கும். உடல்நலக் குறைபாடுகள் எல்லாம் அகலும். பூர்வீக சொத்து குழப்பம் முடிவிற்கு வருது. வம்பு வழக்குகளில் சாதகமான முடிவு வரும். தந்தை மற்றும் உடன்பிறப்புகளுடன் ஒற்றுமை மேலோங்கும். தொழில் வணிகம் இதிலெல்லாம் நிபுணத்துவம் பெற்றவராக இருப்பீங்க. தம்பதிகள் ஒருவரை ஒருவர் நேசிப்பீங்க. பெண்களுக்கு தாய் வீட்டு சீதனம் மனநிறைவை தரும். வெளித்தொடர்புகள் மூலம் சீரான பணவரவு இருக்கும். தோல் வியாதி, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வைத்தியத்தில் கட்டுப்படும். தர்ம காரியங்களில் மனம் லயிக்கும்.
பண்ணாரி மாரியம்மனை வழிபடணும்.
விருச்சிகராசி அன்பர்களை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு இந்த வாரத்தில் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். நல்ல வாய்ப்புகள் தேடி வருது. ராசிக்கு குரு செவ்வாய் பார்வை, பாக்கியஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன் சேர்க்கை என கிரக நிலவரம் சாதகமாக இருக்குது. வாழ்க்கையில் ரொம்ப பெரிய மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. தந்தைகிட்ட எதிர்பார்த்த உதவியெல்லாம் கிடைக்கும். கம்பீரமான தோற்றமெல்லாம் உண்டாகுது. மனதைரியம் அதிகரிக்குது. கொடுத்த வாக்கு ரொம்ப முக்கியம் என உணர்ந்து செயல்படுவீங்க. மாணவர்களுக்கு வீரதீர் செயல்கள் வெற்றி கிடைக்கும். நிலம், வீடு, வாகனம் வாங்குறதுல சுமூக நிலை நீடிக்கும். உடல்நலக் குறைபாடுகள் எல்லாம் அகலும். பூர்வீக சொத்து குழப்பம் முடிவிற்கு வரும். வம்பு வழக்குகளில் சாதகமான முடிவு வரும். தந்தை மற்றும் உடன்பிறப்புகளுடன் ஒற்றுமை மேலோங்கும். தொழில் வணிகம் இதிலெல்லாம் நிபுணத்துவம் பெற்றவராக இருப்பீங்க. தம்பதிகள் ஒருவரை ஒருவர் நேசிப்பீங்க. பெண்களுக்கு தாய் வீட்டு சீதனம் மனநிறைவை தரும். வெளித்தொடர்புகள் மூலம் சீரான பணவரவு இருக்கும். தோல்வியாதி, நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வைத்தியத்தில் கட்டுப்படும். தர்ம காரியங்களில் மனம் லயிக்கும். பண்ணாரி மாரியம்மனை வழிபடணும்.
தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த மட்டுக்கும் ராகு பகவான் பார்த்திங்கன்னா உங்கள் சந்திரனின் 4வது வீட்டில் இருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில் இந்த வாரம் நீங்கள் பல முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டி வரும். அதனால் நீங்கள் மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை எதிர்கொள்ள வேண்டி வரும். இந்த சூழ்நிலையில் உங்கள் மனதையும் சிந்தனையும் கட்டுப்படுத்தணும். நீங்கள் எந்த முடிவை எடுப்பதில் சிக்கல் எதிர்கொண்டீங்கன்னா ஒரு பெரியவரின் உதவியை பெறணும். புத்திசாலித்தனமான முதலீடுகள் மட்டுமே பலனளிக்கும் என்பதை இந்த வாரத்தில் புரிஞ்சுக்கிருவீங்க. அதனால் இந்த நேரத்தில் கூட நீ கடினமாக சம்பாதித்த பணத்தை சரியான இடத்துல ரொம்ப கவனமாக முதலீடு செய்யணும். இதற்கு உங்கள் மனதில் ஏதேனும் சந்தேகம் இருந்தால் அனுபவம் வாய்ந்த அல்லது பெரியவரின் உதவியை பெறலாம். நீண்ட நாட்களாக உடல்நலக்குறைவால் அவதிப்பட்டு வந்த வீட்டில் உள்ள வயதானவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக இருக்கும். ஏன்னா நீண்ட நாட்களுக்கு பின்னாடி சில கடுமையான உடல்நல பிரச்சனைகளிலிருந்து விடுபட வாய்ப்பு இருக்குது. இதனால் குடும்ப சூழல் மேம்படும். குடும்ப உறுப்பினர்களும் ஒன்றாக அமர்ந்து இரவு உணவை ரசித்து பழைய நல்ல நினைவுகளை நினைவு கூறுவாங்க. தொழில் ஜாதகத்தை பற்றி பேசணும்னா இந்த வாரம் உங்கள் முயற்சிகள் மற்றும் யோசனைகள் உங்கள் அதிர்ஷ்டத்தின் முழு ஆதரவை பெறும். மேலும் அதன் உதவியுடன் உங்கள் தொழிலில் நல்ல முன்னேற்றத்தை பெற வாய்ப்பு இருக்குது. இந்த சூழ்நிலையில் உங்கள் இலக்குகளை அடைய தொடர்ந்து முயற்சி செய்யணும். இந்த வாரம் நீங்கள் புதிய விஷயங்களை கற்க தொடர்ந்து முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டி வரும். இதற்கு இணையத்தின் உதவியையும் பெறலாம். இருந்தாலும் இந்த நேரத்தில் சமூக ஊடகங்களை பயன்படுத்த வேணாம் அப்படின்னு அறிவுறுத்தப்படுறீங்க. இல்லைன்னா உங்கள் நேரத்தை வீணடிச்சிரும். செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு கேது கிரகத்திற்கு யாகம் செய்கிறது தான் பரிகாரம்.
தனுசு ராசி அன்பர்களுக்கு பணவரவுக்கு குறைவே இல்லை. தேவையற்ற செலவுகள் இல்லை. திருமண வயதில் இருந்தீங்கன்னா வரன் தேடும் முயற்சியில் ஈடுபடலாம். நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. கணவன் மனைவிக்கிடையே சிறு அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உடனே சரியாயிரும். அலுவலகத்தில் இதுவரை இருந்த பணி நெருக்கடி இப்போ சற்று குறையும். அதனால் மனதில் உற்சாகம் ஏற்படும். புதிதாக வேலைக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா சாதகமான பதில் கிடைக்கும். வியாபாரம் எதிர்பார்த்தபடியே நடக்கும். கடையை வேறு இடத்துக்கு மாற்ற நினச்சா அதற்கான முயற்சிகளில் இந்த வாரம் ஈடுபடலாம். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியான வாரம். அக்கம் பக்கத்தில் இருந்தீங்கன்னா இணக்கமான சூழ்நிலை இருக்கும். வேலைக்கு செல்லும் பெண்மணிகளுக்கு அலுவலகத்தில் உற்சாகமான சூழ்நிலை இருக்கும். அதிர்ஷ்ட நாட்கள் 18, 21. அதிர்ஷ்டம் தரும் எண்கள் 2, 4. வழிபட வேண்டிய தெய்வம் சூரியன். பரிகாரம்னு பார்த்தீங்கன்னா தினமும் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி இப்போ நான் சொல்கிற பாடலை 27 முறை பாராயணம் செய்யணும். சுற்றமோடு பற்றலை துயக்கர அறுத்து குற்றமின் குணங்கொண்டு கூடும் அடியார்கள்.
பல தடைகளையும் தாண்டி வெற்றி காணும் வாரம். பூர்வ புண்ணியஸ்தான அதிபதி செவ்வாய் ராசி அதிபதி குருவுடன் இணைஞ்சு ராசியை பார்க்குறாரு. தடை தாமதமான உங்களின் முயற்சிகள்
காரிய சித்தியை ஏற்படுத்தி தரும். நடக்காமல் இருந்த நல்ல விஷயங்களெல்லாம் நடக்கும். அடிக்கடி இடப்பெயர்ச்சி செய்ய நேரும். இரக்க சுபாவம் அதிகரிக்கும். உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுடன் நல்லிணக்கம் உண்டாகும். பணம் கொடுக்கல் வாங்கல் சீராகும். மேலும் உங்களை யாராச்சும் ஏமாற்றி பணம் பறிச்சா கூட பணத்தை கொடுக்க முன் வருவாங்க. இதுவரை சம்பாத்தியம் பற்றிய சிந்தனை இல்லைன்னா கூட தொழில் நல்ல வேலை வாய்ப்புகள் தேடி வரும். புதிய தொழில் தொடங்கும் திட்டங்கள் நிறைவேறும். வியாபாரத்தில் லாபம் வழக்கத்தை விட அதிகமாக இருக்கும். குலதெய்வம் எதுன்று தெரியாதவர்களுக்கு குலதெய்வ இருப்பிடம் தெரியும் வாய்ப்பெல்லாம் உண்டு. தெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்ற உகந்த காலம். திருமண பேச்சுவார்த்தை வெற்றிகரமாக முடியும். வாழ்க்கை துணையால் பொருள் சேர்க்கை ஏற்படும். உடல்நிலை முன்னேறும். கல்வியில் மேன்மை உண்டாகும். மேலும் முத்துமாரியம்மனை வழிபடணும்.
இதுவரை இந்த பதிவில் துலாம் ராசி என்பர்கள், விருச்சிக ராசி என்பர்கள், மேலும் தனுசு ராசி என்பர்களுக்கான இந்த வார ராசி பலனை பற்றி முழுமையாக பார்த்தோம். 15/7/2024 21/7/2024 வரைக்கும் என்ன நடக்குன்றதை பார்த்தோம். இந்த பதிவு நிச்சயமாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் Kishan General சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இந்த பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங். Thank you friends. Bye. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.